பிரபல தொலைக்காட்சி நிறுவனத்தினால் ரொம்பவே சக்சஸ்ஃபுல்லா போயிட்டு இருக்க ஒரு நிகழ்ச்சி தான் பிக் பாஸ். இந்த நிகழ்ச்சி வந்துட்டு நம்மளுடைய உலகநாயகன் கமலஹாசன் தொகுத்து வழங்கிட்டு இருக்காரு. இந்த நிகழ்ச்சி தொகுத்து வழங்கிய நாளிலிருந்தே சாரி இந்த நிகழ்ச்சி தொடங்கிய நாளிலிருந்தே பிக் பாஸ் நிகழ்ச்சியை பற்றி ஏகப்பட்ட கருத்துக்கள் சமூக வலைதளத்தில் பரவ ஆரம்பிச்சது. இந்த நிகழ்ச்சி ஒரு பொய்யான நிகழ்ச்சி, இது ஒரு நாடகம் மாதிரியே தான். ஸ்கிரிப்டை கையில கொடுத்து அதுல இருக்க மாதிரி நடிக்க சொல்லியிருக்காங்க, அதையும் வந்துட்டு இவங்கெல்லாம் நடிச்சு காமிச்சிட்டு இருக்காங்க. இதுக்கு கமலஹாசன் சாரும் முடந்த அப்படி இப்படின்ட்டு ஏகப்பட்ட பேர் வந்துட்டு சமூக வலைதளத்தில் ஆதாரமே இல்லாம ஒரு குற்றச்சாட்டுகளை வைத்திருந்தாங்க. அவ்வப்போது பிக் பாஸ் நிகழ்ச்சி ஒரு பொய் தான் அப்படின்றதுக்கு சில ஆதாரங்களையும் வந்துட்டு அவங்க காமிச்சாங்க. ஆனா அது எதுவுமே வந்துட்டு முழுமையாக திருப்தி தரும்படி இல்லை. ஆனா இன்னைக்கு நடந்த விஷயம் தான் பிக் பாஸ் ஒருவேளை நாடகமா தான் இருக்குமோ அப்படின்றத நிரூபிக்கும் வகையில இருக்கு. அதாவது நேற்று பிக் பாஸ் முடியும் பொழுது இன்னைக்கு பிக் பாஸ் நிகழ்ச்சி குறித்து விஜய் டெலிவிஷன் ஒரு ப்ரோமோ போட்டிருந்தாங்க. அந்த ப்ரோமோ வீடியோல நம்மளுடைய பரணி அவர்கள் விஜய் டிவி பிக் பாஸ் வீட்டை விட்டே வந்துட்டு செவரேறி குறித்து வெளியே போற மாதிரி ஒரு வீடியோ இருக்கு. அது மட்டும் இல்ல, இதெல்லாம் பார்த்துக்கிட்டு டீம்மேட்ஸ்லாம் ரொம்ப அமைதியாகவும் உட்காந்துட்டு இருக்காங்க. இதுதான் தற்போது நம்பக்கூடிய வகையிலே இல்லை. அப்படியே நம்பக்கூடிய வகையில் இருந்தாலும் இது வந்துட்டு ஹிந்தி பிக் பாஸை பார்த்து காப்பி அடிச்ச மாதிரியே இருக்குங்க. எப்படி அச்சு அடிச்சு அதே மாதிரி வந்துட்டு நம்மளுடைய பரணி செய்வாருன்றது தான் புரியல. ஹிந்தியில பிக் பாஸ் வீட்ல இருந்து குஷால் வந்துட்டு தப்பியோட முயற்சிருப்பாரு. அதே மாதிரி தான் பரணியும் வந்துட்டு கிட்டத்தட்ட ரெண்டு காட்சிகளுமே சேமா தான் வந்து வந்துட்டு இருக்கு. உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னா ஹிந்தியில பிக் பாஸ் குஷால் அப்படின்னு சொல்லி சர்ச் பண்ணி பாருங்க, அந்த வீடியோவை நீங்களும் பாப்பீங்க. இப்போ பிக் பாஸ் நிகழ்ச்சி ஒரு நாடகம் மாதிரி தான் தெரிஞ்சிட்டு இருக்கு. அதே மாதிரி பரபரப்பை காண்பிப்பதற்காக எழுதி கொடுத்த மாதிரியே வந்துட்டு பரணி வந்துட்டு தற்போது செஞ்சிருக்காரு. இதுல ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? பரணி வந்துட்டு அந்த சிவத்தை எகிரி குதிக்கும் பொழுது பிக் பாஸ் கண்டென்டன்ஸ் எல்லாமே வந்துட்டு ஓரளவுக்கு தாங்க பதத்தப்பட்டாங்க. ரொம்ப பதத்தப்பட்டு கீழே கீழே விழுந்துட போறான்னு சொல்லிட்டு யாரும் வெளியே கூட வந்து பார்க்கல. அவ்வளவு எதுக்கு ஸ்நேகன் கால் மேல கால் போட்டிருந்தாரு. சோஃபால உட்காந்தபடியே தான் வந்துட்டு பரணி ஏறதை பார்த்துட்டு இருக்காங்க. ரெண்டே ரெண்டு பேர் மட்டும் தான் வந்து பார்த்தாங்க. அவங்க ரெண்டு பேருக்கு தான் ஸ்கிரிப்ட் கொடுத்துருப்பாங்க போல, நீங்க வந்து எழுந்து வந்து பாருங்க அப்படின்ற மாதிரி. இதை வச்சு பாத்தீங்கன்னா பிக் பாஸ் வந்துட்டு முழுக்க முழுக்க ஒரு நாடகம் தான் அப்படின்றது தற்போது வெட்ட வெளிச்சமாக தெரிகிறது அப்படின்ட்டு சமூக வலைதளத்தில் நெட்டிசன்ஸ்லாம் பயங்கரமா வந்துட்டு பிக் பாஸ் நிகழ்ச்சியை வறுத்தெடுத்து வந்துட்டு இருக்காங்கன்னா பாத்துக்கோங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எதுவாக இருந்தாலும் ஓகே எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.